இல்ல அதுதான் சொன்னேன், கிட்டக்க வந்து பாரு.
அதுதான் பக்கத்தில் போ.
அங்கிள்கிட்ட வந்தேன் கூட அங்கிள்கிட்ட.
தைரியம். அது ஏன் வாங்க மாட்டேங்குது?
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஜல்லிக்கட்டு காளைக்கு வந்து தர்பூசணி கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காளைங்களுக்கும் நாங்கள் கொடுத்ததே கிடையாது. ஆக்சுவலாக நாங்கள் வளர்க்குற எல்லா காளைக்கும் இதான் ஃபஸ்ட் டைமு.
கண்ணுக்குட்டி கொடுக்கு, கண்ணுக்குட்டி காட்டு.
இது சாப்பிட்றதா என்னன்னே தெரியல. அதனால் ஒரு சரி வெயிலுக்காக நாங்கள் கொடுக்கலான்னு ஒரு சின்னதாக ஒரு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓடுதே, நீ தான் போகணும். அதுகிட்ட காட்டு. போ போ. ஐயோ பயப்படுதே.
வரப்போ ஒரு நைஃப் எடுத்துகிட்டு வர மறந்துட்டோம். அதனால் இருக்கிற சின்ன அருவாளை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம், வெட்டிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் வெட்டுறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. சரி அட்ஜஸ்ட் பண்ணி நாங்கள் வெட்டிக்கிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட மெதுவாக பீஸ் போட்டுவிட்டோம், சின்ன சின்னதாக பீஸ் போட்டிருக்கோம்.
ஏறுந்தல ஏறு ஏறுங்க இங்க
சரி நம்மளை சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரி தான் பீஸ் நாங்களும் போட்டோம். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் சாப்பிடுதான்னு. இவங்க தான் எங்களோட முனி. நாங்கள் எல்லா களத்துலேயும் மோஸ்ட்லி இறக்கி விடுவோம். இவங்க கண்மணி. இவங்க இப்போ தான் இன்னும் பேர் வைக்கலை நாங்கள். புளிச்சாரை இனம். இதுவும் புளிச்சாரை.
பார்த்து நிற்கிது.
ஃபஸ்ட் டைம் கொடுக்குறோம். பரவாயில்ல, எடுத்த உடனேயே சாப்பிட்ருச்சுங்க.
வாங்கிச்சா?
அது ரொம்ப பிடிச்சிருக்கு போல்.
அவ்வளோதான் போ.
கண்ணுக்குட்டி வந்து பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டே கிடக்கு, எனக்கு எங்கே கிடைக்குமான்னு. சரி அது காட்டினோம், குடு குடுன்னு ஓடி போயிடுச்சு.
நான்
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பொண்ணை வச்சே கொடுத்தோம், சாப்பிடுதான்னு பார்க்கலான்ட்டு.
அவ்வளோதான்.
கொடுத்தாச்சா பாப்பா? ஆப்ரேஷன் சக்ஸஸ்.
ரொம்ப பிடிச்சிருக்கு போல்.
முடிக்கு வாட்டர் மேன் கொடுக்க போறோம்.
இன்னொன்று எங்கள் பாப்பாவை நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டு காளைக்கிட்ட அதிகமாக கூட்டி வந்ததில்லை.
வாங்க பார்ப்போம், வாங்குதான்னு பார்ப்போம்.
அதனால் அவளுக்கும் சின்ன வயசுலேருந்து அந்த பயம் இருக்குது.
இங்க என்ன கூட இங்க இருந்து இங்க இருந்து இங்க இருந்து இங்க என்ன வர
அதனால் ரொம்ப மிரள்றா மாட்டுக்கிட்ட போகிறதுக்கே.
இருப்பா இருப்பா. நீ தள்ளிக்கடா ரைட்டு அப்படியே.
ஒன்று அப்படியே மெதுவாக சொல்லி சொல்லி பரவாயில்ல,
கிட்டக்க கொடு, கையை நீட்டுமா.
ஆ போ.
இந்த கையை மட்டும் இப்படி நீட்டு.
அப்படியே மெதுவாக போக ஆரம்பிச்சிட்டா.
இல்ல அப்படியே நின்று அங்கிள் நிற்கிறேன்.
மேல்.
நீ மேல தூக்கி கொடுமா. இங்க பாரு, இங்க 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 அதை கொடு, அதை கொடு, அதை கொடுமா.
அதை கொடு.
அதை நீ தான்
பயப்பட போ போ. மாமாட்ட பிடி, மாமாட்ட போ. இல்லை இல்லை, குடு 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 குடு, வாங்கிக்கோ.
இல்ல கொடுமா.
ஒரு தடவை குடு. கடைசி last attempt, last attempt.
நான் என்ன சொல்றேன், கையை மட்டும் நல்லா நீட்டு.
Last attempt, please try.
இங்க இங்க பாரு, இப்ப நான் இதை கொடுக்குறேன், எப்படி வாங்கிக்கணும்?
அவ்வளோதான், குடு
அப்படியே வா. இங்க அங்கிள்டா, அங்க என்ன எட்டுமா மாட்டுக்கு.
அங்கிள்கிட்ட. அவ்வளோதான். Good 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 good.
இங்க என்ன கிட்ட அப்படியே பிடிச்சிக்க.
போ. இப்போ பார்ப்போம் கொடுக்குறியான்னு.
இன்னும் கிட்டக்க போமா, கயிறு பத்தல பாரு.
குனி குனி குனி.
இன்னும் கிட்டக்க போ.
வாங்கிருச்சு பாரு.
இப்ப இன்னும் கிட்டக்க வந்து கொடு பாரு, பத்தல.
குனி, கீழே போடாத, பக்கத்தில் போ. தைரியமா போடாமா.
வெயிட்டா இருக்கும் வாட்டர் மெலன்.
அதுதான் சொன்னேன், கிட்டக்க வந்து பாரு.
அதுதான் பக்கத்தில் போ, தைரியமா போ.
அங்கிள்கிட்ட வந்தேன் கூட அங்க கேட்குது பாரு. இன்னும் கிட்டக்க வா. அவ்வளோதான், வெரி குட்.
வாங்கிருச்சா? சூப்பரு.
அப்பாட்ட தலையாச்சு வாங்கி
கீழே போட, அழகா கேட்சப் பண்ணிருச்சுப்பா.
வந்து கீழே போடுது.
பாப்பா கொடுத்ததா எந்திரிமா.
விட்டுருவியா? விட்டுருவியா? பாப்போம், விட்டுருவியா இல்லையா? அட்ட நுணுக்கி இப்போ தர்பூசணி பழம் கொடுக்க போகிறோம்.
ம், அவ்வளோதான். என்ன அடம் பிடிக்கிற? நல்லா இருக்கா நல்லா இல்லையா முனி? நல்லா சாப்பிட முடியல அதனால.
இது திங்க முடியுது.
ஏன் சின்ன சின்னதாக கொடு நீ.
ஒடிக்க முடியாது.
நாங்கள் கொடுத்ததுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் புளிச்சாரம் மட்டும்தான் வந்து அதுக்கு அதோட டேஸ்ட்டு பிடிக்கல போல். மற்றபடி பார்த்திங்கன்னா மற்ற இப்போ முனி, கண்மணி அப்புறம் எல்லா காளையும் நல்லா சாப்பிட்டுச்சு.
ஏய்,
இது ஏதோ கோவமாகவே இருக்குது. அதான் லாஸ்ட்டாக எங்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கோவமாக கோச்சிக்கிச்சு போல். முனியோட பிள்ளைக்கும் கொடுத்தோம். சரி வாங்கிக்கணும்னு நினச்சோம், மெதுவாக சாப்பிடுன்னு பார்த்தா அது பார்த்திங்கன்னா ஒன்று அதுவும் விரும்பலை போல். வாசனை மட்டும் மோந்து மோந்து பாட்டு விட்டுருச்சு. சரி போடான்ட்டு அவங்க அப்பாட்டே கொடுத்தாச்சு. அப்புறம் கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து தைரியமாக வந்து அதுவே ஒவ்வொரு பீஸாக நாங்கள் வடித்து வச்சுருந்ததை எடுத்து எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிச்சு.
கண்மணிக்கு வாட்டர்மெலன் கொடுக்க போறோம்.
அவ்வளோதான்.
சூப்பரு.
ரைட்டு ரைட்டு. ஆ, அப்படியே நின்று நின்று அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடு. இங்கே வாங்க தல.
வாயில் கொடுத்துக்கிச்சு.
ஆ, வாங்கிருச்சா?
கண்மணி குட்.
ஆ, சும்மா நின்று
தெரியல தெரியல. ஆ,
வா.
என்ன கோவம் புளிச்சாரைக்கு?
தீனி
என்ன கோவம்? ஏன் சாப்பிட மாட்ற?
ஏய், வாங்கிட்டீங்களே, உன்னோட தப்புல வாங்கிட்டீங்களே,
ஆ ஆ, அது ஏன் வாங்க மாட்டேங்குது?
திங்க முடியுது தல.
இவங்க தான் கொஞ்சம் சமத்தானவங்க. கொடுத்தோன்னே எல்லாம் வாங்கிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் தர்பூசணி. அடுத்த தடவையும் கொடுத்துருவோம்.
வெயிலுக்கு வெறி பிடிச்சி கிடக்கு.
ம், கையை கடிச்சிட போகுதுடா.
இல்லை இல்லை, பிடிச்சிருக்கேன்ல. குப்பை உள்ள தானே கொடுக்குது.
பரவாயில்லைங்க, இந்த வெயிலுக்கு வந்து நல்லா திருப்தியாக சாப்பிட்டுச்சு. அப்புறம் இனிமேல் டெய்லி வந்து எங்களுக்கு கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு இருக்கோம். நல்லா சாப்பிடுது. உங்கள் காளைக்கும் விருப்பம் இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். மாட்டுக்கு, ஜல்லிக்கட்டு காளைக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
ஒரு வேட்டை ஆடுது போலியே, செம்ம வேட்டையா?
நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டுச்சுங்க.
வேண்டாமா?
தின்னுட்டு வாங்கிக்க பாப்பா. வா. ஏன் தின்னுது வெறித்தனமா?
ம்.
இதை பாருங்க, விதை திங்குது.